அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க. நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அனுதினமும் ஆண்டவனை துணைய என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய ராசி மண்டலத்துல பதினோராவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க கும்பம் ராசி. கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. அவிட்ட மூன்று நான்காம் பாதம், சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ல பிறந்தவங்க கும்பம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலியா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு பிரம்சா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரக நிலைகள் எப்படி இருக்கு உங்க வாழ்க்கையில அப்படிங்கிறத பத்தி தாங்க விரிவா இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். கும்பம் ராசிக்காரங்க அறிவாற்றல் மிக்கவங்க. எந்த வேலையையும் கச்சிதமா முடிக்கும் திறன் படைத்தவங்கெல்லாம் இவங்க இருக்காங்க. ரெண்டாயிரத்து இருபத்தாறுல ராகு ராசியில இருக்கிறதுனால சுயசாரம் பெருகும். இரண்டாம் இடத்துல சனி பகவான் கேந்திர யோகத்துல இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால திரிகோணஸ்தானமும் வலுவடையுது.
ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால எந்த கிரகமும் கெட்டது செய்யாது. ஏழரை சனி தாக்கம் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமா இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவுமே உங்க வாழ்க்கையில இருக்காது. சனி பகவான் கெட்டு போயிருந்தா வருமானம், பொருளாதாரத்துல சில பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், நண்பர்கள், மனைவியுடன் மன வருத்தம் ஏற்படலாம். கடந்த நூற்று முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல வேலை இல்லாமல் இருந்தவர்கள், வேலையில பிரச்சனை சந்திச்சவங்க, கல்வி, அரசாங்க தேர்வுகள்ல எதிர்பார்த்த பலன் கிடைக்காதவங்க கும்பம் ராசியில இருந்திருக்கலாம். திருமண வரன் அமையாமல் இருந்திருக்கலாம். மருத்துவ செலவுகள் அதிகரித்திருக்கலாம். சகோதரர்களுடன் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். தந்தையின் ஆரோக்கியத்திலே தடைகள் இருந்திருக்கலாம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முற்றுப்புள்ளி வைக்கப் போகுது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டுல கும்பம் ராசிக்கு ராஜயோகம் இருப்பதால குருவின் பார்வை ராசியின் மீது விழுது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கேந்திரத்தில் எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். சொந்த நட்சத்திரத்துல கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால நன்மைகள் அதிகம். ஜாதகத்துல இந்த நான்கு கிரகங்களின் தசாபுத்தி எப்படி இருக்கிறது என்பதை நாம பார்க்கணும். இரண்டாயிரத்து இருபத்தாறு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை ஜாதகத்தை வைத்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு. கும்பம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வருமான பிரச்சனை, சொத்து பிரச்சனை, விசா பிரச்சனை எல்லாம் நீங்கும். வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். வங்கியில கடன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். காதல், திருமணம், குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீடு கட்டும் யோகம் வரும். அரசியல்வாதிகள் தலைமை பதவிக்கு வருவாங்க. பெண்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவாங்க. லாட்ரி யோகம் அடிக்கும் வாய்ப்பு இருக்கு. Chemical, I T I, accounts, bank, electrical போன்ற துறைகள் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கடந்த நூற்று முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல வேலை இல்லாமல் இருந்தவர்கள், வேலையில பிரச்சனை சந்திச்சவங்க, கல்வி, அரசாங்க தேர்வுகள்ல எதிர்பார்த்த பலன் கிடைக்காதவங்க கும்பம் ராசியில இருந்திருக்கலாம். திருமண வரன் அமையாமல் இருந்திருக்கலாம். மருத்துவ செலவுகள் அதிகரித்திருக்கலாம். சகோதரர்களுடன் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். தந்தையின் ஆரோக்கியத்திலே தடைகள் இருந்திருக்கலாம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முற்றுப்புள்ளி வைக்கப் போகுது.
ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டுல கும்பம் ராசிக்கு ராஜயோகம் இருப்பதால குருவின் பார்வை ராசியின் மீது விழுது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கேந்திரத்தில் எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். சொந்த நட்சத்திரத்துல கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால நன்மைகள் அதிகம். ஜாதகத்தில் இந்த நான்கு கிரகங்களின் தசாபுத்தி எப்படி இருக்கிறது என்பதை நாம பார்க்கணும். ரெண்டாயிரத்து இருபத்தாறு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை ஜாதகத்தை வைத்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு. கும்பம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வருமான பிரச்சனை, சொத்து பிரச்சனை, விசா பிரச்சனை எல்லாம் நீங்கும். வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். வங்கியில கடன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். காதல், திருமணம், குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீடு கட்டும் யோகம் வரும். அரசியல்வாதிகள் தலைமை பதவிக்கு வருவாங்க. பெண்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவாங்க. லாட்ரி யோகம் அடிக்கும் வாய்ப்பு இருக்கு. Chemical, I T I, accounts, bank, electrical போன்ற துறைகள் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அவர்கள் நினைச்ச காரியங்களை சாதிப்பாங்க. எந்த தடையும் இருக்காது. குறிப்பா chemical, I T I, accounts, bank, நெருப்பு சார்ந்த வேலைகள், இரும்பு சார்ந்த வேலைகள், எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகளில் உள்ள பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வருடமாக இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அமைஞ்சிருக்கு. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம். உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை, திறமை, கற்பனை திறன் கொண்டவர்களா இருப்பாங்க. இவங்க குடும்பத்தின் மீது அதிக அன்பு கொண்டவர்களாகவும் சொந்த கால்ல நிற்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பொய் சொல்ல தெரியாதவர்களாகவும் வேகமான குணம் கொண்டவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க தொழில்ல பல தடைகளை சந்திச்சிருந்தாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில லாபம், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. யூனிபார்ம் போடும் வேலை, மருத்துவம், எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும். குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரக எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க கொள்கை பிடிப்புள்ளவங்க. இவங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் இறுதியில வெற்றி கிடைக்கும். சனி பகவானின் சோதனைகள் குறைய போகுது. குருவின் அருளால தொழில் முன்னேற்றம், நிதி வளம், உறவுகள்ல ஒற்றுமை ஏற்படும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கஷ்டங்கள் நீங்கி அதிர்ஷ்டம் கதவை தட்டும். கும்பம் ராசிக்கு இந்த காலம் பொற்காலமா இருக்க போகுது. சனி பகவானால் ஏற்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாமே நீங்க போகுது. குரு பகவான் கடகம் ராசிக்கு அதிசயமா பெயர்ச்சியா வராரு. இது குருவின் உச்ச வீடு. இதனால கும்பம் ராசிக்காரர்களின் கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகுது.
குருவின் பார்வை அனைத்து ராசிகளுக்கும் நன்மையை தரும். குரு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து அற்புதமான பலன்களை தரப்போறார். குருவின் பார்வை சிறப்பான பலன்களை உங்க வாழ்க்கையில கொடுக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. பண விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். புதிய நண்பர்களை நம்பி எந்த முடிவும் நீங்க எடுக்கக்கூடாது. அனுபவம் இல்லாத தொழில்ல முதலீடு செய்வதை தவிர்க்கணும். பழைய நண்பர்களை விட்டு விலக வேண்டாம். பேச்சுல நிதானமா இருந்துக்கோங்க. குரு ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருந்துக்கோங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பணத்துக்கு குறை இருக்காது. ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறதுனால தொழில் உத்தியோகத்துல சிறப்பான மாற்றம் ஏற்படும். எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க கொள்கை பிடிப்புள்ளவங்க. இவங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் இறுதியில வெற்றி கிடைக்கும். சனி பகவானின் சோதனைகள் குறைய போகுது. குருவின் அருளால தொழில் முன்னேற்றம், நிதி வளம், உறவுகள்ல ஒற்றுமை ஏற்படும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கஷ்டங்கள் நீங்கி அதிர்ஷ்டம் கதவை தட்டும். கும்பம் ராசிக்கு இந்த காலம் பொற்காலமா இருக்க போகுது. சனி பகவானால் ஏற்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாமே நீங்க போகுது. குரு பகவான் கடகம் ராசிக்கு அதிசயமா பெயர்ச்சியா வராரு. இது குருவின் உச்ச வீடு. இதனால கும்பம் ராசிக்காரர்களின் கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகுது. குருவின் பார்வை அனைத்து ராசிகளுக்கும் நன்மையை தரும். குரு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து அற்புதமான பலன்களை தரப்போறார். குருவின் பார்வை சிறப்பான பலன்களை உங்க வாழ்க்கையில கொடுக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. பண விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். புதிய நண்பர்களை நம்பி எந்த முடிவும் நீங்க எடுக்கக்கூடாது. அனுபவம் இல்லாத தொழில்ல முதலீடு செய்வதை தவிர்க்கணும். பழைய நண்பர்களை விட்டு விலக வேண்டாம். பேச்சுல நிதானமா இருந்துக்கோங்க. குரு ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருந்துக்கோங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பணத்துக்கு குறை இருக்காது. ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறதுனால தொழில் உத்தியோகத்துல சிறப்பான மாற்றம் ஏற்படும். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. ராசிக்கு ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறதுனால குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும்.
நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. இரட்டை குழந்தைகள் கூட பிறக்கலாம். பழனி மலை முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு அற்புதமான துணை நிற்கும். அனுதினமும் முருகனை வழிபாடு செய்தா எந்த நாளையும் நீங்க தொடங்கணும். ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா அற்புதங்கள் நடக்கும். அடுத்த நான்கு மாதங்கள் அற்புதமான மாற்றங்கள் உண்டாகும். காதல் கைகூடும். பெரும் பணத்தை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். தைரியமாக எந்த வேலையையும் செய்து வெற்றி பெறலாம். சோதனைகள் சாதனைகளாக மாறும். வேதனைகள் வெற்றிகளாக மாறும். கும்பம் ராசிக்கார நேயர்களே, நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்லை சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுகிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதும். வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கிறாரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கிறாரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாது. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மள பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூறுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மள பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக கும்பம் ராசிக்காரர்களுக்கானது. கும்பம் ராசி காற்று ராசியாய் இருக்கிறதுனால இவங்க அறிவு, சிந்தனை, யோசனை ஆகியவற்றில் வேகமானவர்களாகவும் ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இவங்க இருக்கிறாங்க.
புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் இவங்க ஆர்வம் உள்ளவர்களாகவும் கூட்டத்தோடு சேர்ந்து வாழ விரும்பக்கூடியவர்களாகவும் இவங்க இருக்காங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எது தேவையோ அதை மட்டும் உங்கள் வாழ்க்கைக்குள்ள கொண்டு வாங்க. எதையும் அளவுக்கு மீறி உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர வேண்டாம். யாரையும் கண்மூடித்தனமா நீங்க நம்ப வேண்டாம். எந்த விஷயமா இருந்தாலும் நடைமுறைக்கு சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை மட்டும் யோசிச்சு செயல்படுங்க. அதிகாலையில மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள எழுந்து நிக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதமா உங்களுக்கு இருக்கு. அந்த நேரத்துல முக்கிய முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை உங்க வாழ்க்கையில செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். கும்பம் ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில முன்னேற ஒரு ஆறு கட்டளைகளை கடைபிடிக்கணும். அந்த ஆறு கட்டளைகள் என்னன்னு பார்க்கலாங்க. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்துல நீங்க கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு யோசிச்சு பார்த்துதாங்க நீங்க ஒரு சொல்லை சொல்லணும். அடுத்ததா இருக்கக்கூடிய மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு செயலை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு பார்த்து அந்த செயலை செயல்படுத்தணும். அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம முன்னேற முடியும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எது தேவையோ அதை மட்டும் உங்கள் வாழ்க்கைக்குள்ள கொண்டு வாங்க. எதையும் அளவுக்கு மீறி உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர வேண்டாம். யாரையும் கண் மூடித்தனமா நீங்க நம்ப வேண்டாம். எந்த விஷயமா இருந்தாலும் நடைமுறைக்கு சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை மட்டும் யோசிச்சு செயல்படுங்க. அதிகாலையில மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள எழுந்து நிக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதமா உங்களுக்கு இருக்கு. அந்த நேரத்துல முக்கிய முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை உங்க வாழ்க்கையில செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த முயற்சிகளை வெற்றி அடையும். கும்பம் ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில முன்னேற ஒரு ஆறு கட்டளைகளை கடைபிடிக்கணும். அந்த ஆறு கட்டளைகள் என்னன்னு பார்க்கலாங்க. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்துல நீங்க கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு யோசிச்சு பார்த்துதாங்க நீங்க ஒரு சொல்லை சொல்லணும். அடுத்ததா இருக்கக்கூடிய மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு செயலை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு பார்த்து அந்த செயலை செயல்படுத்தணும். அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம முன்னேற முடியும். நாலாவதா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடல் நலனில கவனமா இருந்துக்கோங்க.
அஞ்சாவது விஷயம், உறவுகள் கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அப்பதாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். ஆறாவது விஷயம், எந்த உறவுகளையும் கண்மூடித்தனமா நீங்க நம்பக்கூடாது. அப்பத்தாங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.